இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவில் உண்டான ஆயுத போர் அப்படின்றது முடிவுக்கு வந்துருச்சு. ஆனால் அதுக்கடுத்து இப்போது எக்கனாமிக்கல் வார்ஃபேர் அப்படின்ற ஒன்று ஆரம்பிச்சிருக்கு, பாகிஸ்தானுக்கு எதிராகவும் பாகிஸ்தானோட சப்போர்ட்டர்ஸுக்கு எதிராகவும். அதன்படி பாகிஸ்தானோட மிக முக்கியமான சப்போர்ட்டரில் ஒருத்தர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துருக்கி. இந்த கண்ட்ரி பாகிஸ்தானுக்கு இந்த கான்ஃப்ளிக்ட்ல ஓப்பனாக உதவி பண்ணியிருக்காங்க. என்னதான் சீனர்கள் பாகிஸ்தானுக்கு பெரிய லெவலில் உதவிகள் கொடுத்தாலும் கான்ஃப்ளிக்ட் டைம்ல அவங்க கிட்ட இருந்து எந்த ஒரு சப்போர்ட்டும் வரல. ஆனால் துருக்கி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட ஸ்பீச்சில் பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் கொடுக்கறத தாண்டி துருக்கியோட ஒரு போர்க்கப்பல் மற்றும் துருக்கியோட ஒரு சி ஒன் தேர்ட்டி ஹெர்குலிஸ் அப்படின்ற கார்கோ டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்ட் பாகிஸ்தானுக்கு இந்த கான்ஃப்ளிக்ட் டைம்ல போய் சேர்ந்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் துருக்கியோட பைரக்தர் ட்ரோன் மற்றும் ஆசிஸ் கார்ட் சோன்கார் அப்படின்ற ட்ரோன்ஸ் இது எல்லாமே இந்திய நிலைகளுக்கு எதிராக பயன்படுத்தப்பட்டது. ஸோ தெளிவாகவே துருக்கி அப்படின்ற இந்த நாடு பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவிக்கிறப்ப நம்ம துருக்கியோட இருக்கக்கூடிய எக்கனாமிக்கல் டைஸ் எல்லாத்தையும் கட் பண்ணி ஆகணும் அப்படின்ற சுச்சுவேஷன்ல இருக்கும். இது பல வருடங்களுக்கு முன்னாடியே ஆரம்பித்த ஒன்று தான். கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துல துருக்கி நமக்கு அஞ்சு கடற்படைக்கு தேவையான சப்போர்ட் ஃபிளீட்ஸை கட்டுறதா இருந்தாங்க. அதற்கப்புறமா சில நேச்சுரல் செக்யூரிட்டி ரீசன்ஸை சொல்லி துருக்கியோட பாகிஸ்தான் சப்போர்ட்டை நம்ம கருத்தில் கொண்டு அந்த கான்ட்ராக்டை இந்துஸ்தான் ஷிப்பிங் லிமிடெடுக்கு உள்ளே நம்ம கொடுத்துட்டோம். ஸோ பல வருடங்களுக்கு முன்னாடி இருந்தே இந்த பிரச்சனை ஆரம்பித்த ஒன்று தான். அது மட்டும் இல்லாமல் துருக்கி பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணுறதும், காஷ்மீரில் இந்தியாவுக்கு எதிரான கருத்துக்களை சொல்கிறதும், அண்ட் பதிலுக்கு இந்தியாவாகிய நம்மளோட நாடு துருக்கியோட எதிரிகளுக்கு ஆயுதம் மற்றும் பொலிட்டிக்கல் சப்போர்ட்டை கொடுக்கறதுன்னு சொல்லி கவுண்டர் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். பட் இப்போ இது இன்னொரு லெவலுக்கு போய் துருக்கிக்கும் இந்தியாவுக்கும் உண்டான ஒட்டுமொத்த ஈக்கனாமிக் டைஸையுமே நம்ம செவர் பண்ணி விட்டுறலாம், கட் பண்ணி விட்டுறலாம் அப்படின்ற லெவலுக்கு போயிருக்கு. அதன்படி துருக்கியோட பலவிதமான நிறுவனங்கள் ஒன்று ஒன்றா பேன் பண்ணப்பட்டுக்கிட்டு வருது. அதில் மிக முக்கியமான நிறுவனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செலிபி அப்படின்னு சொல்லக்கூடிய நிறுவனம் தான். இந்த செலிபி அப்படின்றது கிட்டத்தட்ட அறுபது வருஷமா ஏர்போர்ட்ஸில் இருக்கக்கூடிய கிரவுண்ட் ஸ்டாஃபை மேனேஜ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம். இப்போ ஒரு விமானம் வந்து லேண்ட் ஆகுது, லேண்ட் ஆனதுக்கப்புறமா அந்த விமானத்தில் வந்து எரிபொருள் நிரப்பணும், அந்த விமானத்தில் இருக்க லக்கேஜை இறக்கி வைக்கணும். இப்போ கார்கோ பிளெயின் வருது, அந்த கார்கோ பிளெயின் வரப்ப அதில் இருக்கிற கார்கோவை இறக்கி வைக்கணும். அந்த விமானத்துக்கு தேவையான டெக்னிக்கல் மற்றும் ஃபியூயல் இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை கிரவுண்ட் ஸ்டாஃப் தான் பண்ணுவாங்க. ஸோ அந்த கிரவுண்ட் ஸ்டாஃப்ஸை மேனேஜ் பண்ணுறதுக்கும் அண்ட் இந்த கிரவுண்ட் ஸ்டாஃபுக்கு தேவையான ட்ரைனிங் மற்றும் ஆப்ரேஷனை ஹேண்டில் பண்ணுறதுக்கும் சில தனியார் நிறுவனங்கள் இருக்குது. அதில் ஒரு நிறுவனம் தான் செலிபி. இந்த செலிபின்ற நிறுவனம் இந்தியா முழுக்க ஒம்பது ஏர்போர்ட்டில் அவங்களோட ஆப்ரேஷன்ஸை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்த கிரவுண்ட் ஸ்டாஃப் மற்றும் கிரவுண்ட் ஆப்ரேஷன்ஸ் எல்லாத்தையுமே கேரி அவுட் பண்ணுறது இந்த செலிபி அப்படின்ற நிறுவனம் தான். கேரளாவில் இருக்கிற ஏர்போர்ட் அண்ட் பெங்களூரில் இருக்கிற ஏர்போர்ட் மற்றும் டெல்லிக்குன்னு தனியாக அவங்க ஒரு கம்பெனியை ரெஜிஸ்டர் பண்ணி இந்த ஆப்ரேஷன்ஸ்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த செலிபின்ற நிறுவனம் இப்போ என்ன நிலவரத்தில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய அரசாங்கத்துக்கு எதிராக இந்தியன் ஹைகோர்ட்டில் ஒரு கேஸ் ஒன்று போட்டிருக்காங்க. அந்த கேஸின் படி எந்த விதமான ப்ராப்பர் அறிவிப்பும் இல்லாமல், எந்த விதமான விளக்கங்களும் இல்லாமல், வெறுமன நேஷனல் செக்யூரிட்டி அப்படின்ற ஒரே காரணத்தை வச்சு எங்களோட ஆப்ரேஷன்ஸை இந்தியாவோட சிவில் ஏவியேஷன் மினிஸ்டரி பேன் பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு கேஸை ஹைகோர்ட்டில் போட்டிருக்காங்க. இப்போ இந்த நிறுவனத்தோட கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட மூவாயிரத்தி எழுநூறு பேருக்கு மேலே வேலை செய்கிறாங்க எங்களோட கம்பெனியில். அவங்க எல்லாருமே இந்தியர்கள் தான். அது மட்டும் இல்லாமல் இந்த கம்பெனியோட ஸ்டேக் ஹோல்டர்ஸ் ஒரு சில பேர் துருக்கிய நாட்டை சேர்ந்தவங்களாம் இருக்காங்க. ஆனால் அதை தவிர்த்து பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்நேஷ்னல் ஸ்டேக் ஹோல்டர்ஸ் தான் அதிகம். கிட்டத்தட்ட அறுபது வருஷமாக நாங்கள் இந்த தொழிலை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் நேஷ்னல் செக்யூரிட்டிக்கு இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. முதல்ல இந்தியாவுக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடியே தேவையான பேக்ரவுண்ட் செக்கிங்கை இந்தியாவோட சிவில் ஏவியேஷன் மினிஸ்ட்ரி மற்றும் நேஷ்னல் செக்யூரிட்டியோட இன்வால்வ் ஆகக்கூடிய சில கமிட்டிஸ்லாம் இருப்பாங்க. ஏர்போர்ட்ஸை ஹேண்டில் பண்ணுறதுலாம் வந்து சாதாரணமான விஷயம் கிடையாது. ஏன்னா ஹைலி செக்யூர்டான பிளேஸ் ஏர்போர்ட்ஸுன்றது. ஸோ அந்த இடத்துல யார் கான்ட்ராக்ட் வாங்கணும்னு நினச்சாலும் அவங்களுக்கு தரவான பேக்ரவுண்ட் செக்கிங் அப்படின்றது நம்மளோட செக்யூரிட்டி ஃபோர்ஸஸின் மூலமாக கொடுக்கப்படும். ஸோ அப்படி பலதரப்பட்ட கட்டங்கள் எல்லாம் தாண்டி தான் நாங்கள் இந்த கான்ட்ராக்டே முதல்ல வாங்கியிருக்கோம். ஸோ இப்படி வாங்கி ஆப்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கிற எங்களை திடீர்னு நேஷனல் செக்யூரிட்டியை காரணமாக சொல்லி பேன் பண்ணுறதெல்லாம் ஏற்றுக்க முடியாது அப்படின்ற மாதிரி ஹைகோர்ட்டில் கேஸை போட்டிருக்காங்க. இப்போது டெல்லியில் இருக்கக்கூடிய ஏர்போர்ட் அத்தாரிட்டிஸ் ஏற்கனவே ட்விட்டரில் என்ன சொல்லிட்டாங்க, இந்தியன் சிவில் மினிஸ்ட்ரியிலேருந்து கருத்து வர்றதுக்கு முன்னாடி என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் செலிபியை பேன் பண்ணுறோம், அண்ட் அது மட்டும் இல்லாமல் செலிபிக்கு கீழே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற எம்ப்ளாயிஸை நாங்கள் ஃபயர் பண்ண மாட்டோம், அவங்களோட வேலைக்கு நாங்கள் உத்தரவாதம் கொடுக்குறோம் அப்படின்றத சொல்லிட்டாங்க. அதன் அடுத்து தான் இப்போது இந்தியன் சிவில் ஏவியேஷன் மினிஸ்ட்ரியிலேருந்து இப்படி ஒரு அறிவிப்பு ஒன்று வந்திருக்கு. சரி, இந்த செலிபின்ற நிறுவனம் ஹைகோர்ட்டுக்கு போயிருக்காங்களே, அதன் மூலமாக அவங்களுக்கு ஏதாவது எக்ஸ்டென்ஷனோ இல்லை இந்த பேனை லிஃப்ட் பண்ணுற மாதிரியான ஜட்ஜ்மெண்ட்டோ வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிம்பிள். ஹைகோர்ட்டில் வந்து என்ன முடிவு வருது அப்படின்றத நம்ம வாதங்களை கேட்கறதுக்கு முன்னாடி ஜட்ஜ் பண்ண முடியாது. பட் நேஷ்னல் செக்யூரிட்டி அப்படின்ற ஒன்று வர்றப்ப அதில் ஹைகோர்ட் தலையிடக்கூடாது அப்படின்றது எல்லாரோட கருத்துமாவும் இங்கே இருக்குது. என்னோட கருத்துமே அதுதான். ஏன்னா நேஷ்னல் செக்யூரிட்டி அப்படின்ற ஒரு விஷயத்தினால நம்ம ஒருத்தரை பனிஷ் பண்ணுறோம், ஆறு ஒருத்தரை நம்ம பேன் பண்ணுறோம் அப்படின்னா அந்த இடத்துல நியாயத்தை நிலைநாட்டணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இப்போ சப்போஸ் ஹைகோர்ட் வந்து நியாயத்தை நிலைநாட்டணும் அப்படின்ற பேரில் இந்த செலிபின்ற கம்பெனிக்கு எக்ஸ்டென்ஷன் கொடுக்குறாங்க, இவங்களை ஆப்ரேட் பண்ண விடுறாங்க அப்படின்ற பட்சத்தில் ஃப்யூச்சரில் ஏதாவது பிரச்சனை வருது, இதே துருக்கி இந்த செலிபிலேருந்து சம்பாரித்த காசை வச்சு ட்ரோன்ஸை பாகிஸ்தானுக்கு ஃப்ரீயாக கொடுத்து நம்மளோட சோல்ஜர்ஸ் ஆகுறாங்க அப்படின்னா அதற்கு ஹைகோர்ட்டால் பொறுப்பேற்றுக்க முடியுமா? ஸோ நேஷ்னல் செக்யூரிட்டி விஷயங்கள் அப்படின்னு வர்ற பொழுதில் அதில் கோர்ட்டு தலையிடக்கூடாது. இது என்னோட தனிப்பட்ட கருத்து. அண்ட் இந்தியாவில் இருக்கிற முக்கியமான ப்ராமினன்ட் லீடர்ஸோட கருத்துமே இதுதான். இப்போ செலிபி மேட்ரு அப்படின்றத நம்ம ஒரு பக்கம் எடுத்து வச்சு பார்த்தோம் அப்படின்னா, இன்னொரு பக்கம் ஏர் இண்டியாவும் இண்டிகோவும் மோதிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் டர்க்கியோட கம்பெனியால தான். இப்போது இண்டிகோ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கம்பெனி இன்னைக்கு வரைக்கும் ஒயிட் பாடியை சொந்தமாக ஆப்ரேட் பண்ணல. ஒயிட் பாடி அப்படின்ற ஏர்கிராஃப்ட்ஸ் எல்லாமே அதோட சைஸ் ரொம்ப பெருசு.
அந்த ஏர்கிராஃப்ட் இருந்தால் மட்டும்தான் உங்களால் ப்ராப்பர் இன்டர்நேஷ்னல் ட்ரிப்ஸை பண்ண முடியும். Of course IndiGo wide body இல்லாமலே இன்டர்நேஷ்னல் ட்ரிப் பண்ணுவாங்க. ஆனால் அது பக்கத்து பக்கத்தில் தான் போக முடியும். ரொம்ப அதிக தூரம் போகணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மும்பையிலேருந்து நீங்கள் யூகே போகணும் அப்படின்னா உங்களுக்கு ஒயிட் பாடி ஏர்கிராஃப்ட்ன்றது தேவை. அந்த ஒயிட் பாடியை இப்போ வரைக்கும் இண்டிகோ நிறுவனம் லீஸின் மூலமாக தான் ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கடந்த வருடம் முப்பது ஒயிட் பாடி ஏர்கிராஃப்ட்டுக்கு ஆர்டர் போட்டாங்க, அது இன்னும் வந்து சேரல உங்களுக்கு. இப்போ இண்டிகோ என்ன பண்ணுறாங்க, துருக்கியோட ஸ்டேட் ஓன்டு கம்பெனியான டர்க்கிஷ் ஏர்லைன்ஸ் கிட்ட போய் ஒரு டீல் ஒன்று போடுறாங்க. அந்த டீலின் படி துருக்கியோட ஏர்லைன்ஸ் அவங்களுக்கு சொந்தமான இரண்டு triple seven Boeing wide body ஏர்கிராஃப்டை indigo நிறுவனத்துக்கு கொடுப்பாங்க. அண்ட் இந்த இண்டிகோ நிறுவனம் என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த ஏர்கிராஃப்டில் இண்டிகோ அப்படின்ற ஸ்டிக்கரிங் மற்றும் லேபிளை ஒட்டி, ஆக்சுவலாக ஏர்கிராஃப்ட் மட்டும் கொடுக்கல, ஏர்கிராஃப்டோட சேர்த்து பைலட்ஸ் அப்புறம் க்ரூவோட சேர்த்து தான் அவங்க கொடுத்துருக்காங்க. பட் வந்து லேபிள் மட்டும் இண்டிகோவோடது இருக்கும். இண்டிகோட லேபிளை போட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, டெல்லி மற்றும் மும்பை இரண்டு முக்கியமான நகரங்கள்லேருந்து இஸ்தான்புலுக்கு இந்த ஃப்ளைட்ஸை ஆப்ரேட் பண்ணுவாங்க. இப்போ இந்த டீலின் மூலமாக அந்த துருக்கியோட அரசாங்கத்துக்கு லீஸ்லேருந்து காசு வரும். கூடுதலாக இந்த பேசஞ்சர்ஸ் எல்லாருமே துருக்கிக்கு விசிட்டுக்கு போவாங்க. அதாவது பேசிக்கலி துருக்கிக்கு டூரிஸ்ட்டு ஏற்றிட்டு வர்றதுக்கு இண்டிகோட இந்த விமானம் உதவிகரமாக இருக்குது. அண்ட் இண்டிகோவில் இருக்கிற நிறுவனம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அஃப்கோர்ஸ் பேசஞ்சர்ஸ் கிட்ட இருந்து ட்ராவலிங்க்கு டிக்கெட் ப்ரைஸ் வாங்குவாங்க. இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு ரெண்டு விதமான லாபம் கிடைக்குது. ஒன்று, இண்டிகோ நிறுவனத்துக்கு ஒரு அடிஷ்னல் ரூட்டு கிடைக்கிது. அதன் மூலமாக இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்டை ஹேண்டில் பண்ணுறாங்க இண்டிகோ அப்படின்ற பேர், மற்றும் அந்த பேசஞ்சர்ஸை ஏற்றி கொண்டு போய் இறக்கி விடுறதுக்கான ஃபீஸ் அப்படின்றது கலெக்ட் ஆகுது. இன்னொரு பக்கம் துருக்கிக்கு இரண்டு விமானங்களை எஃபிஷியண்ட்டாக ஆப்ரேட் பண்ணி இந்த லீஸ் காசு அப்படின்றது அவங்களுக்கு கிடைக்கிது. அதுக்கப்புறம் இஸ்தான்புலுக்கு தான் இந்த விமானங்கள் ஆப்ரேட் ஆகுது அப்படின்றதுனால ஒரு கணிசமான அளவுக்கு இந்தியன் டூரிஸ்டோட வருமானமும் துருக்கிக்கு கிடைக்கிது. இப்போ ரெண்டு பக்கமும் லாபம் இருக்குது. ஸோ இந்த லாபத்தை தான் ஏர் இந்தியா நிறுவனம் என்ன பண்ணியிருக்காங்க, சமீபத்தில், இது இப்போ வந்த நியூஸ் தான், இந்தியன் சிவில் ஏவியேஷன் மினிஸ்ட்ரி கிட்டையும் இந்தியன் கவர்மெண்ட் அஃபீஷியல் கிட்டையும் போய் நமக்கு துருக்கி எதிரி, ஓப்பனாகவே நமக்கு எதிரான ட்ரோன்ஸை பாகிஸ்தானுக்கு கொடுக்குறாங்க. ஸோ துருக்கியோட எல்லா விதமான டைஸையும் நம்ம கட் பண்ணிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிற தருணத்தில் இண்டிகோ ஆகிய நம்மளோட நேஷனல் ஆப்ரேட்டர் துருக்கி கிட்ட இருந்து லீஸுக்கு விமானத்தை வாங்கி ஆப்ரேட் பண்ணுறது சரியில்லை அப்படின்னு போட்டு விட்டுருக்காங்க. இப்போது இதை வந்து நம்ம ரைவலரியாக தான் பார்க்கணும். இண்டிகோவோட டைரக்ட் ரைவலரி வந்து ஏர் இண்டியா தான். ஸோ அவங்களோட பிஸ்னஸை கெடுக்கிற விதமாக இவங்க ஒரு விஷயம் சொல்கிறாங்க. இந்த விஷயத்தை இந்தியன் அரசாங்கம் கன்சிடர் பண்ணுவாங்களா இல்லையா அப்படின்றதையும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அண்ட் இண்டிகோ தரப்புலேருந்து இது சம்மந்தமான எந்த ஒரு கருத்துமே வரலை இப்போதைக்கு. இண்டிகோ பேசாமல் குவைட்டாக தான் இருக்காங்க. அண்ட் இந்தியாவில் இருக்கிற பல நிறுவனங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, துருக்கிக்கு டூரிஸ்ட் பேக்கேஜ்லாம் வழங்குவாங்க பார்த்தீங்களா, அந்த நிறுவனங்கள்லாம் இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாப் பண்ணிக்கிட்டு வராங்க. ஏன்னா துருக்கியோட ஓப்பன் சப்போர்ட் அப்படின்றத இந்திய மக்கள் நிறைய பேரால் ஏற்றுக்க முடியலை. அரசாங்கம் ஏற்கனவே இராணுவத்தில் இருக்கக்கூடிய டைஸை கட் பண்ணிருச்சு. மிலிட்டரி மேனுஃபேக்சரிங் அப்படின்னு வருதுன்னா எந்த ஒரு துருக்கியோட ஃபர்முக்கும் நம்ம ஆர்டர்ஸை கொடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தில் நம்ம முன்னாடியே வந்துட்டோம். பட் அது சிவிலியன் சைட்லேயும் வந்திருக்கிறது இப்போ தான் முதல் தடவை. ஒரு துருக்கியோட கம்பெனி இந்தியாவில் இருக்கவே கூடாது, துருக்கியும் நமக்கும் எந்த பிஸ்னஸும் இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தில் இப்போ இந்த காரியங்கள் நகர்ந்துக்கிட்டு இருக்கு. ஸோ சிவில் ஏவியேஷனில் ஆரம்பித்து நேவியிலேருந்து அண்ட் இரண்டு கம்பெனிஸோட ரைவல் வரைக்கும் துருக்கியை போட்டு பொழந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் இது துருக்கியோட நிற்காது. துருக்கி மாதிரி பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கிற அனைத்து கண்ட்ரீஸுக்கும் இது கண்டிப்பான முறையில் திருப்பி கொடுக்கப்படும். அண்ட் ஆப்ரேஷன் சிந்தூர்ன்றதை நம்ம பாகிஸ்தானுக்கு அகேன்ஸ்டான ஒரு மிலிட்டரி ஆப்ரேஷனாக மட்டும் பார்க்கக்கூடாது. கண்டிப்பாக இந்த மாதிரி ஈக்கனாமிக்கல் ரிட்டாலியேஷனையும் ஆப்ரேஷன் சிந்தூருக்கு கீழே தான் நம்ம கொண்டு போகணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம பாகிஸ்தானுக்கு தண்ணீரே போகக்கூடாது அப்படின்ற முடிவில் இருக்கோம். ஸோ இண்டஸ் வாட்டரில் இதற்கு முன்னாடி பாகிஸ்தானோட கன்சல்ட் பண்ணி தான் நம்ம அணைகளை கட்டியிருப்போம். ஏன்னா அப்போ தான் இந்த அணைகள் பாகிஸ்தானுக்கு தங்கு தடையின்றி அவங்களுக்கு தேவையான தண்ணியை கொண்டு போகிற மாதிரி அவங்க புரிஞ்சுக்குவாங்க. நம்ம சைடும் அந்த தண்ணியை பிளாக் பண்ணாத மாதிரி அணையை கட்டியிருக்கோன்றதை அவங்களுக்கு காட்டுறோம். ஸோ இதன் மூலமாக எந்த ஒரு அணையை கட்டுறோம் அப்படின்னாலுமே இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி இருந்தப்ப பாகிஸ்தான் கிட்ட அதை பற்றின டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்து அவங்க ஒப்புதல் அளித்தாதான் நம்ம அந்த அணையை கட்ட முடியும். இதுதான் வாட்டர் ட்ரீட்டியில் இருக்கக்கூடிய முக்கியமான டீட்டெயில்ஸு. ஸோ இப்போ இந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி வந்து வாய்ட் ஆயிருச்சுன்ற காரணத்தினால் நம்ம என்ன பண்ணுவோம், இஷ்டத்துக்கு அணையை கட்டுவோம், இஷ்டத்துக்கு அந்த அணையை திருப்பி விடுவோம். அவங்களுக்கு எப்போ தண்ணி தேவையில்லையோ அப்போ தண்ணி திறந்து விடுவோம், எப்போ தண்ணி தேவையோ அப்போ நம்ம தண்ணியை பூட்டி வச்சுருப்போம். ஸோ இதற்கடுத்து பாகிஸ்தான் கூட நம்ம செய்ய போகிறது ட்ரேட் வார் மட்டும் கிடையாது, வாட்டர் வார் அப்படின்னு கூட சொல்லலாம். இதற்கு பின்னாடி நிறையவே மாற்று கருத்துக்கள் நிறைய மக்களுக்கு இருக்குது. பட் ஆப்வியஸான ஒரே ஒரு கேள்வியை நான் கேட்டாகணும் அவங்கக்கிட்ட. எவ்வளவோ நம்ம செஞ்சிட்டோம் பாகிஸ்தானுக்கு, எவ்வளவோ நம்ம பொறுத்து போய்த்தோம், தீவிரவாதிகளை அவங்க நமக்கு சரண்டர் பண்ணுற விதமாக தெரியலை. ஸோ அவங்களுக்கு அவங்களோட பாஷையில் நம்ம சொன்னால் தான் புரியும். அதனால் let them suffer. And இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.